வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உருளைக்கிழங்க சாறு எடுத்து குடிச்சாக்கா பல நன்மைகள் இருக்கும். அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நிறைய பேர் உருளைக்கிழங்க வறுத்தும் அவித்தும் தான் சாப்பிடுவாங்க, பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை சாறு எடுத்து குடிக்கிறனால பலவித நோய்கள் குணமாகுது, மேலும் வராமலும் தடுக்கப்படுது. அதனை எப்படி தயார் செய்வது மற்றும் அதன் நன்மைகள் பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? ஆர்த்தரைட்டிஸ் வலின்னு சொல்லுவாங்க. ஆர்த்தரைட்டிஸ்னால் உண்டாகும் மூட்டு இணைப்புகளில் வலி மற்றும் கழுத்து தோள்பட்டைகளில் உண்டாகும் வலிகளை குறைக்குமாமா. குறிப்பாக குளிர்காலத்துல தான் மூட்டு மற்றும் எலும்பு வலிகளால் பாதிக்கப்படுவாங்க. அந்த சமயங்கள்ல மிகவும் நல்லது இந்த உருளைக்கிழங்கு சாறு. சரிங்களா? அதுக்கடுத்தது அது அமில கார சமநிலை. உடல்ல அதிக அமிலத்தன்மை இருந்தா நுண்கிருமிகள் விரைவிலேயே உருவாகும், அதற்கேற்ப உருவாயிரும் சூழ்நிலை ஏற்பட்டுரும். சரிங்களா? அதனால பல நோய்கள் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. உருளைக்கிழங்கு சாறு குடிப்பதனால அமிலத்தன்மை குறைந்து அமில கார சேர அமிலமும் கார சமநிலை சமமாகுமா. இதனால் இதனால் உண்டாகும் தொற்றுக்கள் மற்றும் நோய்களும் தடுக்க முடியும். சரிங்களா? அதற்கடுத்ததா சரும தொற்றினால் அல்லது அலர்ஜினால் உண்டாகும் தேமல், படை, அலர்ஜி இருக்கும் இடத்துல உருளைக்கிழங்கு சாறு தினமும் தடவி வந்தோம்னாக்கா விரைவிலேயே அவர் சருமத்தை குணப்படுத்தி தொற்று போக்குமாமா. வாத ரோகம், யூரிக் அமிலம் சில பிரச்சனைகளால உப்பாக மூட்டு மூட்டுகள்ல இணைப்புல தங்கி வலியை உண்டாக்கும். குறிப்பா கால்கட்டை விரல்ல உண்டாகும் இந்த கவுட்டு பிரச்சனைக்கு சிறந்த தீர்வு இந்த உருளைக்கிழங்கு சாறு தான். இது யூரிக் அமிலத்தை வெளியேற்றுது, சிறுநீரகத்தை சுத்தப்படுத்துது. காலை மாலை என இருவேளையும் இந்த சாறை அருந்துவது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதற்கடுத்ததா பார்த்தோம்னா நச்சுக்கள் வெளியேற. உடலில் தங்கப்படும் நச்சுக்கள் மோசமான எதிர்மறை விளைவை நமக்கு தரும். அவற்றை எளிய முறையில் அகற்ற அகற்றணும்னாக்கா உருளைக்கிழங்கு சாறை தினமும் குடிக்கணுமாமா. ஓகேவா? அதற்கடுத்ததா இது எப்படி தயார் செய்யணும்னு சொல்லிடுறேன். ஒரு ஒரு நடுத்தர உருளைக்கிழங்கு, ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிக்கங்க. சரிங்களா? தோலோட எடுத்துக்கலாம். சரிங்களா? இதோட ஒரு கப்பு தண்ணீர் நீர் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கங்க. நல்லா அரைச்சிட்டு இதனை வடிகட்டிக்கணும். வடிகட்டிட்டு அதை நம்ம ப குடிச்சிடணும். இதனால உடல்ல பொட்டாசியம் அதிக அளவு அல்லது குறைவான அளவு இருந்தால் மருத்துவருக்கு இது வந்து இது வந்து இதை நம்ம குடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம உடம்புல பொட்டாசியம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? பொட்டாசியம் அதிக அளவு அல்லது குறைவான அளவு இருந்தால் மருத்துவர் ஆலோசித்து தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? நார்மலாக இருக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம். இதை எடுத்தோம்னாக்கா மேலே சொன்ன அத்தனை நோயும் நமக்கு க்யூர் ஆகும், வராமலும் தடுக்கும். சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை. Thank you.